இன்றைக்கி நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் மேட்சாகிற மாதிரி ஒரு அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா பொடி பீஸாக நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் இஞ்சி சேர்த்துக்கோங்க, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை இப்போ 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதிலே கட் பண்ண 2 வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி நல்லா கழுவி வச்சது சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம சிக்கனை வதக்கி எடுத்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் இப்போ 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி இடையில நீங்கள் கிண்டி கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நமக்கு சிக்கன் அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தாச்சுங்க. அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே நல்லா அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சிக்கன் எடுத்தால் இது மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you. Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு சாதத்துக்கெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இன்னொரு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. லஞ்ச் மெனு, டின்னர் காம்போ, ப்ரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சிக்கன் ரோஸ்ட்டு எப்படி டேஸ்ட்டாக அருமையாக வைக்கலாங்கிறத பார்க்கலாம்.